Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். ஒரு ஆளாக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஆளாக்கு துவரம் பருப்பு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி தண்ணியை வச்சுருக்கேன். ஜீரகம், கடுகு, உப்பு, பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு பச்சை நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வடைக்கு வந்து பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. ஒரு வாணலை வச்சு நூறு எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில். ஜீரகம், கடுகு, ஜீரகமும் கடுகும் பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை, இருபது சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அதில் போட்டு கண்ணாடி பதத்தில் வதக்கணும். ஒரு மூணு பச்சை மிளகாய், வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கிட்டு வடைக்கு அரைக்கணும். தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து தண்ணியே இல்லாமல் ஊற வச்ச பருப்பை போட்டு கொஞ்சம் குறை ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். உருண்டை குழம்பு தேவையான அளவு உப்பு, தண்ணி ஊற்றலை, குறை குறைன்னு அரைச்சாச்சு. வெங்காயம் வதங்கிட்டு இருக்க குழம்புக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள். நான் காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா காஷ்மீரி சில்லி அரை ஸ்பூன். தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ. மிளகாத்தூளும் இது மஞ்சத்தூளும் வதங்கிச்சு. புளி ஒரு லெமன் சைஸு புளியை கரைச்சி வச்சுருக்கேன்.
தண்ணி விட்டுட்டு நல்லா தண்ணி நிறைய ஊற்றி ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்கணும். குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. குழம்பு நான் பருப்பு ரெண்டு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். பெருங்காயத்தூள் குழம்புக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டாச்சு. மீடியம் சைஸாக பெரிய வெங்காயத்தை ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது போடணும். பருப்பு அரைச்சி வச்சுருக்க பருப்பு வெங்காயத்தை போடணும். கருவேப்பிலை, கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், வெங்காயம்லாம் நல்லா இந்த பருப்பில் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு ஏற்கனவே பருப்பு உருண்டையில் போட்டு அரைச்சிட்டேன். பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். மாவை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை நல்லா சின்ன சின்னதாக ரொம்ப அழுத்தாமல் நல்லா மெதுவாக உருண்டையாக உருட்டிட்டு உருண்டை மட்டும் ஒரே அளவாக இருக்கும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. குழம்புல அந்த உருண்டையை உடையாமல் மெதுவாக போடணும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும்.
ஒரு எட்டு நிமிஷம் வடை நல்லா குழம்புல மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கணும். வடை நல்லா வேகணும். இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, லாஸ்ட்டாக கொஞ்சமாக அரை ஸ்பூன் சர்க்கரை. கொதித்து வடை வந்து மேலே மிதக்கும் போது அடுப்பு ஆஃப் பண்ணணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். குழம்பு குழம்புல உருண்டை போட்டு நல்லா எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிச்சிச்சு. சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. நல்ல பாரம்பரியமான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.